Hi, good morning. canada ல இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு டென் டேஸில் வந்து ஸ்கூல் ரீ ஓப்பன் ஆக போகுது. அதுக்காண்டி அஹ், நிறைய பேக் டு ஸ்கூல் ஷாப்பிங் எல்லாம் பண்ணுவோம். ஆனால் இந்த வருஷம் நாங்கள் எதுவுமே ஷாப்பிங் பண்ண போகிறதில்ல. எல்லாமே எங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்க போகுது. ஸோ அதை வாங்குறதுக்கு தான் இன்னைக்கு வந்து நாங்கள் கிளம்பி இருக்கோம். அஹ், அது என்னன்னா யுனைடெட் வே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசோசியேஷன் மாதிரி இருக்குன்னு வைங்களேன். அவங்க வந்து ஃப்ரீயாகவே எல்லாத்துக்குமே பேக் பேக் வந்து அஹ், கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குது அந்த இடத்துக்கு போனோம்னா. ஸோ வந்து canada ல வந்து இந்த மாதிரி நெ- எல்லா பிளேஸ்லையுமே இருக்குது. நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை, அவ்வளோதான். சரி, இன்னைக்கு வந்து ஸோ அங்கே வந்து என்னென்ன கொடுக்குறாங்க, அம், அஹ் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணுறதுக்காண்டி தான் நான் இன்னைக்கு வந்து போகிறேன். எனக்கு வந்து லாஸ்ட் இயர் நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து நான் வீடியோ கூட போட்டிருப்பேன் வந்து லாஸ்ட் இயர் எனக்கு பேக் பேக் எல்லாமே கிடைச்சிது அப்படின்ட்டு. இந்த வருஷம் நான் அதை நானாக போய் ரெஜிஸ்டர் பண்ணலை. அதுலேருந்து எனக்கே தானாகவே இமெயில் வந்தது. ஸோ நான் ரெஜிஸ்டர் பண்ணேன். நான் வந்து செலக்ட் ஆகிட்டேன். எங்கள் ரெண்டு பிள்ளைங்களோட ஸ்கூலு இதெல்லாமே அஹ், கேட்பாங்க. என்ன எல்லா டீட்டெயிலுமே கொடுத்தோம்னா நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் இமெயில் வரும். அதை கொண்டு போய் காட்டணும்னாலே போதும். ஆனால் க்யூ நிற்கும். ஆனால் நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணி தான் வருவாங்க அங்கே வரவங்க. லாஸ்ட் இயர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் கிடையாது, யார் வேணுமாலும் போய் வாங்குற மாதிரி இருந்தது. இந்த தடவை தள்ளு முள்ளு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அஹ், வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து கன்ஃபர்மேஷன் இமெயிலும் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இன்னைக்கு தான் போய் அஹ், வாங்க போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு அஹ், என்னென்ன ஆக்டிவிட்டீஸு இதெல்லாமே இருக்குது, என்னென்ன பேக் பேக் எப்படிலாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து அந்த இடத்துக்கு கிளம்பி போகலாம்.
வின்சர்ல வில்சன் பார்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த இதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ட்ராவல் பண்ணணும். ஸோ எங்கள் கூட இன்னொரு ஃப்ரெண்டு ஃபேமிலியும் ஒருத்தவங்க வந்து அஹ், இருக்காங்க. நான் சொல்லி தான் அவங்களுமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்குமே அது தெரியவே இல்லை. இப்போ வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட்லேயே நின்றுட்டுருக்கோம். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம் அப்படிங்கறதுனால அஹ், கூட்டம் வந்து இப்போ கம்மியாக இருக்கு. ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த லைனில் வந்து நின்றுட்டு இருக்கோம். இங்கே வந்து நம்மளோட பேரெல்லாம் ஆல்ரெடி இருக்கும். அந்த இமெயில் காட்டினா மட்டும் போதும். டிக் பண்ணிட்டு அஹ், நமக்கு என்ன பேக் வேணுமோ, அஹ், இல்லைன்னா அவங்க ஏதாவது பேக் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ ரொம்பலாம் நம்ம ஆப்ஷன் இருக்காது. ஸோ எது கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கலாம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த பேக் பேக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே என்னென்ன ஸ்டஃப் இருக்குது அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக வந்து அஹ், நான் போடுறேன். இப்போ வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு.
ஹாய்.
Can I take one water bottle?
A water bottle.
Yeah. Thank you.
You're welcome.
இந்த பூத்தில் வந்து புக்ஸு, நிறைய ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டிலு இதெல்லாமே இருக்குது. புக்ஸ் மட்டும் ஒன்று மட்டும்தான் எடுத்துக்க சொன்னாங்க. ஸோ மஹிக்கு எது பிடிக்குதுன்னு கேட்டேன். ஸோ அவளையே சூஸ் பண்ணி அவளே ஒரு புக்கை வந்து எடுத்துக்கிட்டா.
எது பிடிச்சிருக்கு? புக் எடுத்துக்கோ.
One book, please.
அம்மா, எனக்கு அந்த book. Which one?
You like this one? Excellent choice.
Yeah. Yeah, okay.
Little boy. Excellent choice.
இது என்னம்மா அது?
You get this one.
ம்.
There you go.
Thank you. Thank you.
United வேலேருந்து இந்த டேம்பூன் பாக்ஸ் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷீட்டில் வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிடுவாங்க. அதை வந்து என்ரோல் பண்ணோம்னா நமக்கு வந்து ஃப்ரீயாக கிராசரி கூப்பன்ஸ் இதெல்லாமே கிடைக்கும். இது வந்து வின்சர் பப்ளிக் லைப்ரரியிலேருந்து இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய உங்க கிட்ஸ்க்கு வந்து ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குது. லைப்ரரி கார்டு கொண்டு வந்து கொடுத்தோம்னா இதில் இருக்க புக்ஸ் வந்து நம்ம என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அங்கே ஒரு ஸ்கேன் கோடு இருக்கும். அதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
Um, so if you do have something like uh, some I D with your address, we can make you a card today.
Okay.
Um, but if not, we do have some free stuff to give out. So if the kids want, do you want a coloring page?
Okay.
We have these bookmarks, a pencil, a bookmark. We have different ones. So that one says dream, this one says imagine, read plus grow. Which one do you want? Go.
Windsor public லைப்ரரியில் free arts class வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதுக்கான ஃப்ளையர்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் சைன் அப் பண்ணோம்னா நம்ம வந்து கிட்ஸை ட்ராப் பண்ணிட்டு ஆர்ட்ஸ் ப்ரோக்ராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் வந்து எங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயே வந்து குட்டி குட்டி கிராஃப்டெல்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
You can make a button. So you, if you draw, we will make one for you. Would you like to draw? Here, you can come over here on this side, my friend.
Wait, so I can get my customized one?
You can.
Windsor health யூனிட்லேருந்து குழந்தைங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு வந்து எப்படி அதை டீல் பண்ணணும் அப்படிங்கிற ஃப்ளையர்ஸ்லாம் நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் நியூட்ரிஷன் சம்மந்தமாக நிறைய ஃப்ளையர்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரீயாகவே lunch bag with water bottle எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ இந்த சைடு பாருங்க, இது வந்து ஓரல் ஹெல்த் கிட்ஸுக்கு வந்து டென்டல் அண்ட் ஓரல் ஹெல்த்தை வந்து எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி நிறைய வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத தனி வீடியோவாகவே நான் வந்து போடுறேன். ஸோ எங்களுக்கும் வந்து ரெண்டு பேக்கு கொடுத்தாங்க. ஏன்னா ரெண்டு பசங்க இருக்கிறதுனால ஆளுக்கு ஒரு பேக் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சில ஃப்ளையர்ஸ் மாதிரியும் கொடுத்தாங்க. இதை படித்து பார்த்துட்டு ஏதாவது டென்டலுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக ஃபைண்டர் மாதிரி கூட கொடுத்துருக்காங்க. இதுவும் ஹெல்த் யூனிட் பூத் தான். இங்கேயும் வந்து நிறைய டிராயிங்க்கு வந்து வச்சிருக்காங்க. கிட்ஸ் வந்து எதை வேணுமா சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் வாங்குறதுக்கே வந்து யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறமா அந்த பால் வச்சிருக்கான் பாருங்க, அதே மாதிரி நமக்கும் வந்து கொடுத்தாங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று அப்படின்ட்டுன்னு. கிரேட்டர் எஸ்எஸ் கண்ட்ரி பூத்தில் வந்து நிறைய புக்ஸு, அதுக்கப்புறம் குட்டி குட்டி பேக் மாதிரி இருக்கும் பாருங்க, பேக் பேக்கு அது மாதிரி கொடுத்தாங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று அந்த மாதிரி தான் எடுக்க சொன்னாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய டிராயிங்ஸ் வந்து இருந்தது. இங்கே இருக்க எல்லா பூத்துலையுமே அதுதான், கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தமிழுக்கு வந்து புக்ஸு வந்து எடுத்துக்கிட்டோம் நாங்கள். ஏன்னா மகிக்கு தேவைப்படுற மாதிரி புக்ஸ் எதுவுமே இல்லை, ரொம்ப குட்டி குட்டி புக்ஸ் மட்டும்தான் இருந்தது. அதனால் தமிழுக்கு மட்டும் ரெண்டு புக்கு எடுத்துக்கிட்டோம். அவன் அந்த புக்கு வேணும் அப்படின்னா அவனுக்கு வந்து சில இது வந்து ரீட் பண்ணுற பிடிக்கும், அதுக்காண்டி தான். ஸோ அந்த பேக்லேயே போட்டு வச்சுக்க சொல்லியாச்சு. நிறைய திங்ஸ் எங்கள் கையில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேம்ஸ் மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. சும்மா கிட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காண்டி அந்த ரெண்டு கார்லேயும் வந்து சில ஸ்டஃப் எல்லாம் எடுத்து வெளியே வச்சிடுவாங்க. அங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹாக்கி மாதிரி ஒரு பிளே இருக்கு முன்னாடி. ஸோ அது விளையாண்டு வந்துட்டு யார் அதிகமாக சீக்கிரமாக இந்த ஸ்டஃப் எல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டு காருக்குள்ளே போய் நின்றுக்கணும், அதுதான் அந்த கேமு. கிட்ஸ்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு அங்கிட்டு வந்து கிஃப்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்காண்டி தான் பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஆனால் ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கனால யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க. தமிழுக்கும் மகிக்கும் தான் போட்டி. ஆனால் மகி தான் வின் பண்ணுவான், ஏன்னா தமிழ் சின்ன பையன் தானே. ஸோ அது பரவாயில்ல, சும்மா பார்ட்டிசிபேட் பண்ணாலே நமக்கு போதும். இதுதான் அந்த ஸ்டஃப்பு. கார்ல இருந்து வெளியே எடுத்து போடுறாங்க பாருங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவாங்க. அங்கே வந்து ரெண்டு பசங்களும் பாருங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் சொல்லி கொடுக்குறாங்க எப்படி விளையாடணும் அப்படின்ட்டுன்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் இதெல்லாம் விளையாண்டுருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க விளையாண்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை எடுத்து காரில் போடுவாங்க.
தமிழ் செய்ய மாட்டானே. டேய், எல்லாம் எல்லாம் உள்ள அள்ளி போடு தமிழ. அது பெரிய பிள்ளை செஞ்சிருவா.
ரெண்டு ரெண்டு குழந்தையில ஏதாவது
Tamil is good boy. Good good. அவனா செய்யறானே.
Oh my goodness! You're so close! Ah!
ஆனா அவனுக்கு தெரியுது பாருங்கல்ல.
So you're a winner. So you can come on to the front with us.
ஐயோ, அவனுக்கு தலாத இது பண்ணுவான்.
மஹி வின் பண்ணனால அவளை ஏதோ சைன் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க, ஏதோ பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்றா எடுத்துக்கலாம். ஆனால் தமிழுக்குமே கொடுப்பாங்க தான்.
You can go on that side of the table and you can go pick something.
Something?
போ போ, அந்த சைடு போ. தமிழுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ.
Over there?
அங்கிட்டு போடா.
Oh, you have very nice printing.
Yeah, you get to pick something. You want to come pick?
Tamil, which one do you like? இங்க வா.
Those are the Marvel cards.
Oh, sorry. Thank you. ஏதாவது ஒண்ணு தானா? மஹி எடுத்துக்கோ. Tamil, which one do you like? இங்க வாங்க பாப்பா.
What would you like? This one? Would you like one too?
Yeah.
இந்த இடத்துல பசங்களுக்கு ஃப்ரீயாக சைஸ் பார்த்துட்டு ஹெல்மெட் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு தான் இவ்வளோ க்யூ நிற்கிறாங்க. எல்லாமே ஃப்ரீ தான். நாங்களும் அதை வாங்குறதுக்காண்டி தான் லைனில் நின்றுட்டு இருக்கோம். இங்கே மட்டும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பேக் பேக்குக்கும் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு.
Small.
Yeah.
Large.
Tamil இங்கே நின்னு.
We have larges.
Mahi.
We no, no smalls. No smalls at all. No medium, no smalls. We don't have medium. Look at. They will fit into the larges. Look, I'm gonna show you.
Mahi, நீ போய் நின்னுக்கோ.
Okay, one second. These are adult sizes.
Mahi தலையை காட்டு.
We have no other one. We're out. One large. One large.
கரெக்டாக இருக்கா? இந்த இடத்துலையும் கிட்ஸுக்கு ஆர்ட்ஸ் ப்ரோக்ராமாக தான் இருக்குது. நிறைய பீட்ஸ்லாம் வச்சுருக்காங்க, பிரேஸ்லெட்டு, அதுக்கப்புறம் நிறைய ஆர்ட் ஒர்க்குக்கெல்லாம் இங்கேயே செஞ்சு குழந்தைங்கள வந்து என்கேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. பீட்ஸை வச்சு நெக்லஸ்ஸு இது மாதிரி எல்லாமே பசங்க பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நம்மளும் கொஞ்சம் நேரம் இங்கே பண்ணலாம், பட் மைக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு ஏதோ வச்சுருக்காங்க. பசங்க எல்லாம் போயிட்டு அங்கே கொடுக்குற ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் பேட்சஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு சில இதில் வந்து கூட்டம் இல்லை. இங்கே பாருங்க, இது வந்து என்னன்னா இயர்லியான்னு சொல்லிட்டு சைல்டு ப்ரோக்ராம் வந்து இருக்கு. மகிலாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப இங்கே கூட்டிட்டு போயிருக்கோம். ஸோ அவங்க வந்து இதை கண்டக்ட் பண்றாங்க. இங்கேயும் வந்து நிறைய புக்ஸ் எல்லாமே இருக்குது. தேவையான புக்ஸ் வேணும்னா நம்ம எடுக்கலாம், இல்லைனாலும் விட்டுக்கலாம். ஸோ ஆல்ரெடியே நிறைய புக்ஸ் எல்லாம் வந்து இருந்ததுனால அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து எழுத சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு நல்ல வேர்ட்ஸ் அந்த மாதிரி எழுதணும்னா பசங்களுக்கு வந்து ஏதாவது சாக்லேட்டு இல்லைன்னா கேண்டி ஏதாவது வந்து கொடுப்பாங்க. ஸோ வந்து அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழுக்கு வந்து எழுத தெரியாது, அதனால மஹி வந்து எழுதுறா. என்ன எழுத போறாங்கன்னா கைண்டு அந்த வார்த்தையை தான் வந்து மஹி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. ஸோ வந்து இந்த சைடு பார்த்தோம்னா இங்கேயும் வந்து நிறைய கிட்ஸுக்கு உண்டான ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. அந்த ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்து அதில் போய் ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுவாங்க, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஃப்ரீயாக இருக்கிற டென்டல் கேர், மொபைல் டென்டல் அந்த இடம். ஸோ இங்கே வந்து போய் கேட்டோம்னா என்னென்ன பண்ணணும், ஃப்ரீயாக டென்டல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஆப்ஷன் அதெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து ஹேர் கட் பண்ணுறாங்க ஃப்ரீயாக கிட்ஸுக்கு. எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்க. நாங்கள் லைனில் நிற்கலான்னு பார்த்தோம். ஆல்ரெடி பசங்க வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ரெண்டு பேர் வச்சு கிட்ஸுக்கு முடி வெட்டி விட்டுருக்காங்க பாருங்க. நம்ம ஊர்ல வெளியில கிராமத்துலலாம் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கு. இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். இங்கே வந்து என்னன்னா இம்யூனைசேஷன் கார்டு கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து இன்னும் வேக்சின்லாம் என்ன இருக்கு அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பசங்க முடி வெட்டுறதுக்கு தான் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க போல இருக்கு. ஏகப்பட்ட கூட்டம் இந்த இடத்துல இருக்கு. கூப்பன் கூட கொடுத்தாங்க, நாங்கள் எதுவும் வாங்கலை. இது வந்து ஃப்ரீயாக வந்து ஃபுட்டு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து லைனில் நின்றுட்டு இருக்காங்க. சரி என்னதான் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நாங்களும் இப்போ லைனில் நின்றுட்டு இருக்கோம். ஒரு ஃபேமிலிக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் போனோம்னா என்னன்னு தெரியும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் இருக்கும், வெஜிடபிள் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் நட்ஸ் பாரு இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். இங்கே தான் வந்து ஃப்ரீயாக இங்கிலீஷ் கோர்ஸ்க்கு வந்து ஆன்லைனில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸ்க்கு வந்து ஃபார்ம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம், அந்த ஸ்கேன் பண்ணிட்டு. ஸோ ஃபுட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. டொமேட்டோ, அதுக்கப்புறம் என்னமோ கொடுக்குறாங்களே, அது என்னன்னு தெரியல, அப்புறம் போய் பார்க்கலாம். நட்ஸ் பாரு அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ இந்த பையில் என்ன இருக்குன்னு தெரியல. அந்த பிளாக் கலரில் ஒரு பை இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே ஏதாவது வெஜிடபிள்ஸ் தான் வச்சுருப்பாங்க. வீட்டுக்கு போயிட்டு தான் பார்க்கணும் என்ன இருக்குன்ட்டுன்னு. ஸோ வந்து பிள்ளைங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதனால நட்ஸ் பார் மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னால் ஹோல்ட் பண்ணவே முடியல, நிறைய திங்ஸ் என் கையில் இருக்குது, இதுக்கு மேலேயும் சுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணணும், அவங்க வந்து எங்களை பிக்கப் பண்ணிப்பாங்க. பசங்க பாருங்க, இங்கே வந்து ரொம்ப டயர்டாகி ஆயிட்டாங்க. எங்களோட திங்ஸ்லாம் இங்கே இருக்குது. இதை வந்து தனி வீடியோவாக போடுறேன் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ எத்தனை பூத் இருக்கு பாருங்க. இன்னும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. நாங்கள் கா மார்னிங்கே வந்துட்டோம் அப்படிங்கிறனால ஈஸியாக எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இப்போ வரவங்களுக்குலாம் சில பொருட்கள்லாம் இருக்காது, எல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. எவ்வளோ நேரம் தான் இங்கே நிற்கிறது? மணி பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. பத்து மணிக்கே என்னமோ நாங்கள் வந்தோம். ஆனாலும் கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டுன்னு. ஸோ வந்து ஃபைனலாக என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. எங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி வந்து அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிடுவோம். ஸோ வந்து அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.